கேள்வி கேளுங்க. ம்.
அக்கா, விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
அவரோட அரசியல் வந்து புதுசா இருக்கு. ஏன்னா, நெறைய ஆக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சினிமா துறையில இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அரசியலுக்கு வராங்க. ஸோ இவரும் என்ன பண்ண போறாரு? மக்களுக்காக என்னென்ன செய்ய போறாங்க? அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே எதிர்பார்ப்போட நாங்க இருக்கிறோம். இப்ப இருக்கிற கரண்ட்ல இருக்கிற ஸ்டாலின் ஐயா ரொம்ப நல்லா தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் இதுக்கப்புறம் வரப்போற ஜெனரேஷன் மக்களுக்கு வந்து நெறைய இன்னும் நெறையா பண்ண வேண்டிய விஷயம் நெறையா இருக்கு. அதே மாரி எங்க டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டிக்கு நெறைய பண்ண வேண்டிய விஷயம் இருக்குது. என்னதான் அவங்க பண்ற விஷயம் வந்து எங்களுக்கு நாங்க பண்றோம், செய்றோம்னு சொல்றாங்க தவிர்த்து கொண்டு, எங்களுக்கு எதுவுமே பூர்த்தி அடையிற மாரி எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
இல்லைக்கா.
பட் vijay சார் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஏதாவது நடக்கும். எங்க ஜெனரேஷன் மக்களுக்கு ஏதாவது புதுசா கிடைக்கும்னு நெனைக்கிறோம். பொதுமக்களுக்கும் அதே மாரி தான். நெறையா விஷயங்கள் நடக்க வேண்டியது இருக்குது. நாங்க எங்க கண்பட நாங்களே பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் மாத்த மாட்டாங்களா? இந்த விஷயம் கொண்டு வர மாட்டாங்களா? அப்படின்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ vijay சார் கண்டிப்பா கொண்டு வந்து எங்களுக்கு ஏதாவது பண்ணி குடுப்பாருன்னு நாங்க நம்பிக்கையா பார்த்துட்டு இருக்கிறோம். சினிமால நடிக்கிறது வந்துட்டு ரியாலிட்டி பண்ண முடியாது இல்லையா? பட் சினிமால அவரு வேற மாரி இருக்கலாம். பட் ரியாலிட்டின்னு வரும்போது எல்லா ஒரு பொறுப்பும் அவர் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் முன் வந்துட்டு யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்ன வரைக்கும் அவர் பண்ற விஷயம் வந்துட்டு என்ன சொல்றது? மக்களுக்கு வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே இருக்குது. அடுத்து என்ன பண்ண போறாரு, பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சும்மா இந்த தியேட்டர்ல உட்காந்துட்டு ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம் உட்காந்து விசில் அடிக்கிற விஷயம் கிடையாது vijay சார் பார்க்குற விஷயம். பட் அரசியல் வரும்போது நம்ம ரொம்ப யோசிக்கணும். என்ன பண்ண போறாங்க? மக்களுக்காக என்ன செய்ய போறாங்க? அப்படின்னு சொல்லிட்டு. பணம், பொருள் இத மட்டும் பார்த்துட்டு அரசியலுக்குள்ள வர எத்தனையோ பேர் பீப்பிள்ஸ்ல, vijay சார் அந்த மாரி இருக்க மாட்டாங்கன்னு நெனைக்கிறேன். ஸோ vijay சார் கண்டிப்பா டிரான்ஸ் மக்களுக்கு ஏதாவது ஒரு புது விஷயம் கொண்டு வரணும், நல்ல விஷயம் கொண்டு வரணும்னு நெனைக்கிறேன்.
நல்லது பண்ணுவார்.
நீங்க அவர்கிட்ட ஏதாவது இது எங்களுக்கு பண்ணா நல்லா இருக்கும் நீங்க ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
நாங்க vijay சார் கிட்ட இது கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னோம்னா, நெறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, படிக்க படிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. ஃபேமிலில விட்டு சின்ன வயசுலயே வெளிய ஓடி வந்துடுறாங்க. அகைன்ஸ்ட் அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்டடீஸ் நல்லா கிடைக்கணும். அண்ட் படிச்ச புள்ளைங்களுக்கு வேலை இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இந்த சமுதாயத்துல வந்து ரொம்பவே அவங்க ரிஸ்க் எடுக்குறாங்க.
புறக்கணிக்கப்படுறாங்க.
ஆமா, கொண்டு போக முடிய மாட்டேங்குது. அது ஒண்ணு. அதே மாரி இந்த படிப்பும் எஜுகேஷனல் வந்து ரொம்ப எங்களுக்கு முக்கியம். வாழ்வாதாரத்துக்கு வந்து எல்லாமே கிடைக்குது. பட் படிப்புங்கிறது கிடைக்க மாட்டேங்குது பொதுவா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மக்களுக்கு. கிடைச்சா நல்லாருக்கும். அவர் அரசியல்ல புதுசா வந்தா நல்லாருக்கும் எங்களுக்கு.